இங்கே பாருங்க, மத்தியான சாப்பாடுக்கெல்லாம் ரெடி ஆகிட்டாங்க.
ஆமாங்க, இலை போட்டு ரெடி ஆயிட்டோம் பாருங்க சாப்பிட்றதுக்கு.
ஆ
இலை இல்லாம நாங்க சாப்பிட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி நான்வெஜ் இருந்தா இலை.
ஆமாம், அந்த மரம் இருக்குதா, வாழை மரம் நல்லா போய்
ஆமா,
அறுத்துக்கிறதா?
பொறிச்சிட்டு வந்துட்டா காயத்ரி.
அறுத்துட்டு வந்துட்டேன், பறிச்சுட்டு இல்லை, அறுத்துட்டு வந்துட்டேன்.
அறுத்துட்டு வந்துட்டியா?
ஒரு சில பக்கம் காசுக்கு வாங்கிட்டு இருப்பாங்க.
ஆமா, நாங்களாம் காசுக்கு தான் வாங்குவோம்.
ம்.
அதான் பாருங்க.
ஆ இது பெருமாநல்லூரில் ஒரு இலை ஏழு ரூபா
மற மாட்டேங்குது.
ஒரு இலை.
பரவாயில்ல, நம்மளாம் எவ்வளவோ கொடுத்து வச்சுக்கிறோம்.
ஆமாம்,
இருந்தாலும் நம்ம அதைய யூஸ் பண்ணிக்கிறது இல்லை.
ம்
யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிற.
நான்வெஜ் நான்வெஜ் அப்ப மட்டும்தான்
அப்புறம் என்ன? ஆமாம்.
பாத்துங்க,
ம் ம்
பார்த்து
போதுக்கா, சாப்பிட்டு போட்டுக்க.
நான்வெஜ் சமைச்சா மட்டும்தான் இலை தேடுறோம்.
அம்மா வீடியோ போலாம்.
இலையை தேடுறோம், இலையில சாப்பிட்றதாமா.
ம் இது சத்துங்கிறாங்க இலையில சாப்பிட்டா.
வாரத்துல ஒரு நாளைக்காவது இலையில சாப்பிடணும்.
வாங்க சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், வித்தி வித்தியாசமாக ப்ரல் ஆகி வீடியோ கரெக்டாக இதாகுது. எல்லாத்துக்கும் மூஞ்சி ப்ரல் ஆகுது.
ஒரு சில டைம் அப்படித்தான்.
ஆ
அது அக்காவுக்கே தெரியாது.
ப்ரல்லிங் வீடியோ.
ம்
ம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே சிக்கன்
சாப்பாடு அப்புறம் வச்சு
ம்
வறுவல். இதுக்கு பேர் என்ன? என்ன வறுவல்?
சிக்கன் வறுவல்.
சிக்கன் வறுவல் அவ்வளோதான் எங்களுக்கு தெரியும்.
சிக்கன் வறுவல். நீங்களே ஏதாவது பேர் வச்சுக்கோங்கறியா?
சிக்கன் வறுவல் தான். மிளகா கறினா பொடி போடாம செய்வோம்.
ஆமாம், பொடி போட்டிருக்கிற லைட்டாக.
இது வந்து பொடி போட்டு செஞ்சுருக்கோம். எஸ், நான் ஓரமாக வச்சுக்கிறேன்.
இன்றைக்கி நான் இங்கே ஊருக்கு வந்ததுனால இன்றைக்கி நான்வெஜ்.
ஆமாங்க,
ஆமாங்க.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு.
ம் இது சுகாஸ் சாப்பிட்றதுனால தான் நாங்கள் அதிகமாக எடுத்துகிட்டே இருக்கோம்.
சிக்கனை சுகாசு சிக்கனாக தான் சாப்பிட்றான்.
சுகாஷ் இது மட்டும்தான் சாப்பிடுது. மட்டன் குழம்பு எப்படி வறுத்து கொடுத்தா, அது வறுத்து கொடுத்தா கூட கண்டுபிடிச்சிருதுங்க.
ம்
இந்த மாதிரி வறுத்து கொடுத்தா கூட.
ஆ நாட்டுக்கோழி எடுத்தால் கூட அதுவும் பிடிக்க மாட்டேங்குது.
ம்
ம் அது பிடிக்குது.
ம் ம்
இருந்தாலும் மற்றவங்க யாரும் சாப்பிட்றது இல்லைன்ட்டு சரி அதுவும் இதுவும் எட்நூறு எட்நூறு கொடுத்து எடுத்தேன்.
ம் ம்
அம்மா கத்தி கத்தி
கத்தி.
என்ன ஒரு கிலோ கறி எடுத்தாலும் இதே குழம்பு தான், அரை கிலோ கறி எடுத்தாலும் இதே குழம்பு தானா?
ஆமாம்,
கரெக்டாக வச்சுக்கிறது ஒரு சட்டியை.
ஒரு சட்டி அளவு கரெக்டா. அண்ட் ஒரு கிலோ எடுத்திருந்தோம்னா இன்னும் வந்து தண்ணி வந்து திக்கா வச்சிருப்பாங்க.
இல்லை
குழம்பு வந்து தண்ணியாட்டம் இல்லாம இன்னும் வந்து கெட்டியா வச்சிருப்பா அப்படி.
ஆ ஆ
ஆனால் அளவா ஊற்றிட்டு இருந்தோம்.
ஆமா
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ தான் லஞ்ச் வாங்க சாப்பிடல சாப்பிட்றோம்.
ஆமா,
ஆமாம்,
நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
சொல்லுங்க ஸ்பெஷல் அப்படின்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
சொல்லுங்கள். உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்க.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.
பாய்.